நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு.
சார், பிஜேபி வந்து இவ்வளோ நாள் இல்லாமல் இந்த முறை வந்து ஆர்எஸ்எஸோட அமைப்புகள், சில அமைப்புகள் வந்து இந்த கிறிஸ்மஸ் நிகழ்ச்சியை அடித்து உடைச்சிருக்காங்க. கேரளா வரைக்குமே அதை வந்து பிரதிபலிச்சிருக்கு. ஏன் திடீர் இந்த மூர்க்கமான சிந்தனை
ஏன் திடீர்னு இல்லை, உள்ளுக்குள்ளே இருக்கிற மிருகம் எந்திரிச்சிருக்கு, அவ்வளோதான். இப்போ தூங்கிட்டு இருக்க நாய் என்ன சார் திடீர்னு பார்த்தா அது தெரு பக்கமாக ஓடுதுன்னு கேட்டிங்கன்னா, அது தூங்கி, அது நாய் நாய் தான் தூங்கிட்டு இருந்தது, இப்போ எந்த முழிச்சிருக்கு, முழிச்சு இப்போ வெளியே எட்டி பார்க்குது, இன்னும் எத்தனை பேரை கடிக்க போகுதுன்னு தெரிலன்ற மாதிரி தான் கதை. அதனால் இனிமேல் தான் அவங்க ஆட்டத்தை ஆரம்பிப்பாங்க. எல்லா ஊர்லேயும் ஜெயிக்கணுன்றதுக்காக அவங்க வந்து மத கலவரத்தை உருவாக்கி, அதுதான் அவங்களோட அடிப்படை கொள்கையே தான். இனிமேல் தான் இறங்குவாங்க களத்தில்.
சார்? ஆனால் இது வரைக்கும் அந்த கிறிஸ்தவர்கள் மேலே அந்த தாக்குதல்ன்றது இது வரைக்கும் இல்லாமல் இருந்தது.
இது வரைக்கும் இல்லாமல் எங்கே இருந்துச்சு? இருந்துச்சு, இந்த அளவுக்கு இல்லை. ஒரே நாளில் பல மாநிலங்கள் இல்லைன்னா அப்போ ஏதோ பிளான் பண்ணுறாங்கன்னு அர்த்தம்.
ஆமாம்
அப்போ வந்து இவங்களை அடித்தோடனே கிறிஸ்தவன் திருப்பி அடிப்பான், பார்த்தீங்களா இந்துக்களை மைனாரிட்டி தாக்குறாங்கன்னு சொல்லி அவங்கள அதோட எல்லாத்தையும் தன்னுடைய பக்கமாக இழுக்கிறதுக்காக செய்யக்கூடிய செயல் தான்.
ஆமாம் ஓகே. அதுவும் இல்லாமல் ஒரு தெரு வீதியில் யாரோ ஒருத்தர் குல்லா, அந்த ரெட் கலர் குல்லா வித் கிறிஸ்மஸ் குல்லா வித்துட்டு இருந்தார். இது இந்து ராஷ்டிரா, இங்கே இதெல்லாம் விற்கக்கூடாது அப்படிலாம் சொல்கிறாங்க சார்.
அதாவது அவன் ஒரு தெருப்பொறுக்கி எவனோ வந்திருக்கான், அவன் ஏதாவது இப்போ கட்சியில் பதவி உதவி வாங்குறதுக்காக ரோட்டில் கடை போட்டிருக்கான், இவனை ஏதாவது பண்ணோம்னா அது வீடியோ எடுத்து போட்டு வைரல் ஆகும்னு நினச்சிருக்கான். அதே மாதிரி வைரல் ஆகிருக்கு. அவன் பாவம், அவனும் இந்து தான், அவன் ஏதோ விற்கிறான், குல்லா விற்று பொழைக்கிறான், அந்த இப்போ பெட்ஷீட் விற்று பொழைக்கிறாங்க.
ம் ஆமாம்.
புரியுதா அவங்களுக்கு? இவங்க இதையும் செய்வாங்க. இந்த பெட்ஷீட் எதுக்கு இங்கே விற்கிற, அடுத்தவன் பொண்டாட்டி போத்தி படுக்கிற பெட்ஷீட்லாம் என் வீட்டு பக்கம் ஏன்டா விற்கிற அப்படின்னு கூட சண்டை போவாங்க. அவங்க வந்து தத்திரியம் பிடிச்சவங்க. அவங்கள மாதிரி ஒரு முட்டா பசங்களை அந்த உலகத்தில் பார்க்க முடியாது. ஆபத்தான முட்டாள்கள் அவங்க, கிரிமினல்கள். ஸோ அது வந்து களையப்பட வேண்டாம். அது தெரிஞ்சு மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா சரி, விஜய்க்கு ஓட்டு போடுறேன், அஜித்துக்கு ஓட்டு போடுறேன்னு போனாங்கன்னா கடைசியில் என் வீட்டு வரைக்கும் உள்ளே பூந்துடுவான்.
ஓகே சார், அந்த வார்த்தை இந்து ராஷ்டிரா அப்படின்ற வார்த்தை ரொம்ப
இல்லை, அது அவங்க வார்த்தைன்றது அது ஏற்கனவே இருக்கிறது தான். நீங்கள் இவ்வளோ நாள் பார்க்காம இருக்கிறீங்க.
இல்லை அடித்தட்டு மக்கள் வரைக்குமே அது போய் சேர்ந்துருக்கா சார்?
அடித்தட்டு மக்களுக்கு இல்லை, அடிமுட்டாள் மக்களுக்கு போய் சேர்ந்துருக்குன்னு அர்த்தம். அவன் ஒருத்தன் வந்திருக்கான், அவன் காரில் வரும்போது எவனோ கிறிஸ்மஸ் குல்லா விற்றுட்டு இருக்கான், எதுக்குடா இந்து ராஷ்டிரத்தில் கிறிஸ்மஸ் குல்லா விற்கிறான்னு சொல்லி பிரச்சனை பண்ணியிருக்கான். அவனுக்கு எதாவது பதவி உதவி கிடைக்குன்றக்கா பண்ணியிருப்பான்.
ஓகே சார், கேரளாவில் இது வரைக்கும் நம்ம அந்த மாதிரி பார்த்தது இல்லை. ஆனால் கேரளா வரைக்குமே அது வந்திருக்கு.
கேரளா என்ன, அடுத்த எலெக்ஷன் கேரளாவில் தானே. தமிழ்நாடு கே இப்போ தமிழ்நாட்டில் முருகன் பிரச்சனை எழுதிருக்காங்க, திருப்பரங்குன்ற பிரச்சனை எழுதிருக்காங்க. கேரளாவில் கிறிஸ்தவர்கள் அதிகன்றதுனால இப்போ கிறிஸ்தவ மா இதை போய் சர்ச்சை தாக்குனீங்கன்னா எவனா ஒருத்தன் என்ன பண்ணுவான், வரவனை அடிச்சிடுவான். அப்புறம் இந்து மக்களை தாக்கிட்டாங்கன்னு சொல்லி பாருங்கள் இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி எல்லாரையும் இந்த பக்கமாக திரட்டி அவனை மோத விட்டாங்கன்னா அப்போ மோதினோடனே இந்து கிறிஸ்தவ பிரச்சனை வந்துடும். அப்போ இந்துக்கள் ஓட்டை ஃபுல்லாக சாலிடாக வாங்கிடலாம் அப்படின்றது தான் அவங்களோட பிளான். அது எந்தெந்த தே மாநிலத்தில் தேர்தல் வருதோ அந்தந்த மாநிலத்திலலாம் பண்ணுவாங்க.
ஓகே. ஏற்கனவே அந்த திருப்புவனம்ன்ற ஒரு இடத்துல முதல் மேயர் வந்து பிஜேபியிலேருந்து ஆயிருக்காரு கேரளாவில்.
திருவனந்தபுரம் மேயர் அது ஆயிருக்காரு அப்படின்னா, அதாவது கட்சி அங்கே வந்து திருவனந்தபுரத்தை பொறுத்தளவுக்கு அது வந்து என்னென்னா கன்னியாகுமரியை ஒட்டிய பகுதி.
ம்.
இவங்க தான் அங்கே இருக்காங்க. அங்கே வந்து திருவனந்தபுரத்தில் நாற்பது பர்சன்ட் தமிழன் தான் இருக்கான்.
ம்.
அது யார்? இந்த சங்கி குரூப்பு தான் நிறையா இருக்காங்க திருவனந்தபுரத்தில் மட்டும்.
ம்.
உள்ளூர்காரனே இருக்குமா, உள்ளூர்காரன் அறுபது பர்சன்ட்டு. அதில் கிறிஸ்தவ முஸ்லீம்லாம் ஒரு முப்பது பர்சன்ட் போச்சுன்னா மீதி ஒரு முப்பது பர்சன்ட் தான் லோக்கலில் இருக்க இந்துக்கள்.
ம்.
மீதி எல்லாமே இங்கேருந்து பொழைக்க போவான், காய்கறி கடை போட்டிருக்கேன், வச்சுருக்கான், போ போனான் வந்தவன், அதற்கப்புறம் வந்து கன்னியாகுமரியிலேருந்து பொழைக்க போகிறவன் வந்தவன், இவங்க தான் இருக்காங்க. இவங்க ஒன்று சங்கியாக இருப்பான், இல்லைன்னா வந்து காலங்காலமாக, ஏன்னா கன்னியாகுமரியில் காய் பிஜேபி கண்டுபிடிக்கிற முன்னாடியே வந்து சங்கிகள் தான் இருக்கான்.
ம்.
சங்கிகள் இருப்பான், இல்லை வந்து காங்கிரஸ் இருக்கும், இல்லை கம்யூனிஸ்ட் இருக்கும், இந்த மூணு தான் இருக்கும்.
ஓகே. ம்.
இப்போ இந்த சங்கி கூட்டம் இங்கேருந்து அங்கே போய் அந்த தன்னுடைய வேலையை காட்டியிருக்கு. அது திருவனந்தபுரத்தில் மட்டும் காட்டலாமே தவிர அதை ஃபுல்லாகவே காட்ட முடியாது, காட்ட முடியாது.
முழு கேரளால காட்ட முடியாது. ஓகே சார், ஆனால் இவ்வளோ இடத்துலையும் நடந்தது, தமிழ்நாட்டில் நடக்கலை இந்த கலவரங்கள்.
தமிழ்நாட்டில் தான் இந்த முருகன் மலை இருக்குல்ல, அதான் கந்தன் மலை, அதை விட்டு இறங்கியிருக்காங்க.
ஓகே.
அதை வச்சு படமே எடுத்திருக்காங்க. நீ ஒன்றும் நடக்கலைன்றீங்க, நடந்திருக்காங்க.
ஆமாம் சார்.
எவ்வளோ வசூலாயிருக்கு படம், பயங்கரமாக இருக்குது.
சார் சூப்பராக இருக்குது சார் படம். எச்ஆர் நடிச்சிருக்காரு.
யூடியூப்பில் ரிலீஸ் பண்ணி யூடியூப் வரலாறுலேயே பத்து லட்சம் பேர் பா ஆறு லட்சம் ஏழு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. அப்படிங்கும்போது அது ஒரு இது இருக்க தான் செய்யும். நீங்கள் வந்து திடீர்னு இப்போ இப்போ ரோட்லலாம் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிறது வர்றதெல்லாம் பாட்டுக்கு போயிட்டுருக்கோம். திடீர்னு ஒரு கரடியை கையை கயிறை கட்டி இழுத்துட்டு வந்தீங்கன்னு வைங்க, ஊரே அதை தான் பார்க்கும்.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
கரடி எப்படி இருக்குன்னு பார்க்குறக்கா பார்க்கும். ஸோ இதை இந்த மாதிரி தான் அந்த படம் பார்த்துருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி அதிசயமான ஒரு மிருகம் ஜந்து வருது அப்படின்னா எல்லோரும் நிறையா பேர் பார்க்க தான் செய்வோம்.
புரியுது
அதில் வந்து
சார். இந்த மாதிரி படமே எடுக்க ஆரம்பிச்சுட்டு அடுத்தடுத்து விஷயங்களுக்கு, அடுத்தடுத்த இந்த இந்து இஸ்லாம் பிரச்சனைகளுக்கு படம் எடுக்க ஆரம்பிச்சா தமிழ்நாடு என்ன ஆகுது சார்?
ஒன்றும் ஆகாது, பொழுதுபோக்காக இருக்கும், ஜாலியாக இருக்கும். ஹெச்ராஜெல்லாம் தொடர்ந்து நடிக்கணும்னு தான் மக்கள் எதிர்ப எதிர்பார்க்குறாங்க.
விஜயோட இடத்த ஃபில் பண்ணுவாரா சார்?
ஓ ஆமாம், இல்லை விஜயோட இடத்த ஃபில் பண்ண முடியாது. ஏன்னா விஜய் ஒரு பெரிய விஜய் வந்து வேறு மாதிரியான அரசியல் காமெடியன், இவர் வேறு மாதிரியான அரசியல். விஜய் டான்ஸ் ஆடுவார், இவருக்கு ஆட தெரியாது. விஜய் ஃபைட் பண்ணார், இவருக்கு ஆட தெரியாது. இவர் டூயட் பாடுவார், இவருக்கு ஆட தெரியாது.
சார் ஃபைட்லாம் பண்ணார் சார், துப்பாக்கி எடுத்து சுட்டார் சார்.
துப்பாக்கி எடுத்து சொல்கிறது ஃபைட்டு கிடையாது, அது வந்து சும்மா மிரட்டல் மிரட்டல் மாதிரி தான் அப்படின்னு. அதில் கூட கழுத்து பிடிச்சிக்கிச்சுன்னாங்க, மூணு நாள் ஆஸ்பத்திரியில் வச்சுருந்தாங்க. எனக்கு அந்த துப்பாக்கி வந்து இது பண்ணும்போது ஆக்ஷன் பண்ணும்போது வெயிட்டு தாங்க முடியாமல் ஏதாவது ஆச்சுன்னாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. தொடர்ந்து எச் ராஜா நடிக்கணும்னு மக்கள் எதிர்பார்க்குறாங்க, நடக்கும்.
ஓகே சார், ஆனால் திரௌபதி முர்மு அவர்களும் பிரதமர் மோடி அவர்களுமே வந்து வாழ்த்து செய்தி போட்டதோடு மட்டும் இல்லாமல் பிரதமர் மோடி நேரடியாக சர்ச்சுக்கு போயிட்டு அந்த இடத்த வந்து வழிபட்டார் அப்படின்ற ஒரு இது இருக்குது.
இவர் மணிவண்ணனுடைய படம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு காட்சி வரும். சத்யராஜ் மணிவண்ணன் நடித்த படத்தில் பார்க்கும். வந்து காசையும் கொடுத்து கலவரத்தையும் தூண்டி விட்டு இவரே போய் கலவரத்தை தடுப்பார் சத்யராஜ். அதுதான் அந்த இப்போ அந்த அமாவாசை, அந்த படம் பேர் என்ன,
அமைதிப்படைகள்
அமைதிப்படை. அமைதிப்படையோட வெர்ஷன் தான் மத்திய அரசோட ஆட்சியே. அமைதிப்படை படத்தோட கதை தான் வந்து மத்திய அரசு இருக்குது. அதே மாதிரி தான் ஜி தூண்டி அதில் ப வந்து சத்யராஜ் காசு கொடுத்து, டேய் எப்படி போட்டுரு கூட்டத்துக்குள்ள நான் வருவேன், இப்போ ஏமாந்துடாத அப்படின்னு சொல்லுவாப்புல. ஏற்கனவே காசையும் கொடுத்து எல்லா கலவரத்தையும் தூண்ட விட்டு கலவரத்தை போய் இவரே அடக்குவார். அந்த மாதிரி தான் நம்ம ஜி.
சார். ஆனால் இதுவரை எந்த பிரதமரும் கலந்து கொள்ளாத கிறிஸ்மஸ் நிகழ்ச்சியில் அந்த அங்கியெல்லாம் போட்டு போய் பவ்யமாக உட்காந்து கலந்துக்கிட்டார் சார்.
அவங்க பூராமே கூப்பிட்டாங்க பாருங்கள், கிறிஸ்மஸ் விழாக்காங்க பூராமே ஆகப்பெரும் டுபாகூர் டுபாகூர் கும்பல்.
ம்
அந்த கும்பல் வந்து காசை கொடுத்து இவரை கூப்பிடுங்கன்னு சொல்லி கூப்பிட்டு ஏற்பாடெல்லாம் கவர்மெண்ட்லேருந்தே பண்ண சொல்லி விழாவில் கலந்துக்கிறாருன்னா அவங்களுக்கு ஒரு பேமெண்ட் போய் சேரும், கூப்பிட்டுருப்பாங்க, பேசியிருப்பார். அதெல்லாம் ஜியோட நடிப்பில் அதெல்லாம் ஒரு இது
ஓகே சார். அப்போ அந்த இஸ்லாமியர் கிறிஸ்தவர்களுக்கு இங்கே ஒரு பாதுகாப்பான நாடாக தமிழ் இந்தியா இருக்கா?
இருக்குன்றதை இவர் காட்டினார்னா இப்போ இந்திய பிரதமர் கிறிஸ்துமஸ் கிறிஸ்மஸ் விழாவில் பங்கேற்புன்றது தான் உலகம் ஃபுல்லாக நியூஸாக வரும்.
ஆமாம்
முதல் நாள் நைட்டு எல்லாத்தையும் அடித்து நொறுக்கிட்டா அடித்து நொறுக்கிட்டு இங்கே பயத்தை ஏற்படுத்திட்டு உலகம் பூரா அப்படிலாம் சி மோடியை போய் எப்படி சொல்கிறீங்க? அவர் வந்து ஏசுநாதர் பேரை சொன்னாலே அப்படியே அங்கேயே பம்மி உட்காந்துருவார். அவ்வளோ அவ்வளோ பாசமானவர். மைனாரிட்டிகள் மேலே உயிரே உயிரை கொடுக்க சொன்னால் கூட கொடுத்துருவார். பாருங்கள், இன்றைக்கி சர்ச்சுக்கு போயிருக்காருன்ற ரேஞ்சுக்கு பேசுவாங்க. அது வெளி உலகத்துக்கு உள்ளே வந்து போட்டு எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி காலி பண்ணி விட்டு போயிடுவாங்க.
சார். ஆனால் பிஜேபி பண்ணல, ஆர்எஸ்எஸோட அமைப்பு.
அரசு அதை அதுக்கு தான் வச்சுருப்பாங்க.
ஓகே சார், பிஜேபியிலேருந்து கேட்குறாங்க சார், பார்த்தீங்களா பிரதமர் மோடி அவர்கள் வந்து கோ இது சர்ச்சுக்கு போனார், உங்கள் முதல்வர் வந்து கோயிலுக்கு போவாரா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்குறாங்க சார்.
இல்லை அதை தான் அவங்க வந்து அந்த நாதாரி பசங்க கேட்குறதுக்கெல்லாம் அவனும் பதில் சொல்ல மாட்டாங்க. அவன் ஒரு முட்டா பசங்க, முட்டா பசங்களை கிரிமினல்கள். அந்த கிரிமினல்கள் வந்து பாருங்கள், எங்கள் ஆள் செயின் அறுத்துட்டு போயிட்டார், தாலி அறுத்தார், உங்கள் ஆள் அறுப்பாரான்னு கேட்க முடியுமா?
சார் சார் அருண்ராஜ் கூட, தவெகவோட அருண்ராஜ் கூட அந்த சம்பவத்தை எதிர்த்து ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருந்தார்.
இந்த மாதிரி தான் அது.
இந்த மாதிரி கிறிஸ்மஸ் நிகழ்ச்சியில் வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணக்கூடாது, சிறுபான்மையினரை வந்து தாக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி.
எந்த சம்பவத்தை? பல சம்பவம் இருக்குது, எந்த சம்பவத்தை? அதுவா? அது வந்து சம்பவங்கள் விஜய் டிவி இது விஜய்னாலே சம்பவங்கள் தான். அது ஏதாவது ஒரு சம்பவம் டெய்லி அவங்க ஆஃபீஸ்லேயே வினோதமாக நடந்துக்கிட்டு இருக்கும். ஒரு பிள்ளை வந்துச்சு, பார்க்கலன்னொடனே மாத்திரையை சாப்பிட்டுச்சு, திருப்பி ஆஸ்பத்திரியில் படுக்க வச்சாங்க, சும்மா ஒரு ஆக்டிங்கை போட்டுச்சு. இப்போ வீட்டில் வீட்டில் தான் இருக்குது, படுத்துருக்கு. அது கிறிஸ்மஸ் கூட போல போல பாவம்.
ம்
இந்த மாதிரி அங்கே பூராமே சம்பவம் தான் டெய்லி.
ஓகே சார், இதுவும் ஒரு விமர்சனமாக வைக்கப்படுது சார். விஜய் வந்து அந்த அந்த அஜி அஜிதான்றவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறப்போ மலேசியாவுக்கு போகலாமா
ஏன் அவனா விஜய் சார் நான் நல்லா வாயில் வருது, அவனா பொண்டாட்டியாங்க பொண்டாட்டி விஜய் கூட இப்போ மனைவியே இல்லை. யாரோ ஒருத்தி ஆஸ்பத்திரியில் இருந்தால் எப்படி விஜய் இப்போ பொறுப்பு கேட்டு வந்தால் அதுக்காக டெய்லி ஒருத்தி மருந்து குடிச்சுட்டாளுங்க.
சார்? பொறுப்பு கேட்டு ஒருத்தவங்க வந்து போராட்டம் பண்ணுறாங்க
அப்புறம் நீங்கள் விட்டீங்கன்னா இது ஒரு இதாயிரும்.
புரியுதா உங்களுக்கு? மூத்திர முட்டுச்சந்து மூத்திர சந்தில் எல்லாம் நான் மருந்து குடிச்சிட்டேன், விஜய் வந்து என்னை பார்க்கல பார்க்கலன்னு சொல்லி பெரிய இஷ்யூ ஆயிரும். அதனால் அப்படிலாம் பண்ண ஒரு கட்சி தலைவர் அப்படிலாம் பார்க்க முடியாது.
அப்போ அதில் விஜய் எடுத்த ஸ்டாண்டு கரெக்டு தான்.
ஆமாம், கரெக்டு தான், அது கரெக்டு தான்.
கார் நிறுத்தாமல் போனதும் கரெக்டு தான்.
அந்த விஷயத்தில் நம்ம விஜய் நூற்றுக்கு நூறு ஆதரிக்கிறோம்.
கார் நிறுத்தாமல் போனதும் கரெக்டு தான்
ஆமாம், நிறுத்தியிருந்தால் ஏதாவது க அடித்து வச்சு ஏதாவது ஒன்று பண்ணி வச்சுருந்தாங்கன்னா என்ன பண்ணுவேன்? ஒரு ஒருத்திலாம் சொல்கிறா, நீ விட்டீங்கன்னா நான் கட்டி பிடிச்சி என்ன பண்ணுவேனே தெரியாதுன்றா.
சார்.
அப்படி எப்படி விஜய் வந்து அவ்வளோ பாதுகாப்பாக இல்லாமல் விட முடியுமா? நம்ம விஜய் அரசியல் வேணால் நமக்கு எதிர்பார்க்கலாம், ஆனால் விஜய் நமக்கு எதிரி கிடையாது. அது நீங்கள் பார்க்கணும்.
ஓகே.
அந்த மாதிரி தான் விஜய் வந்து உயிருக்கு ஆபத்து அப்படிங்கும்போது அதை நம்ம ஒத்துக்கொள்ளவே முடியாது.
படத்துலலாம் சிங்கப்பெண்ணுன்னு சொல்லிட்டு சொன்னார்.
அது படத்தில் வந்து இப்போ சம்பளம் கொடுத்து நடிக்க வைக்கிறது அது லிமிட்டோடு ஓடுவாங்க. இது வந்து இப்போ எது வேணாலும் விழிஞ்சு பரா பராண்டி விட்டுரும். ஏதோ ஒன்று பண்ணி வச்சுன்னு வைங்க, விஜய் கற்புக்கே ஆபத்தாயிரும்.
ம்
இப்போ பலவித ஆபத்துகள் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அது ஆபத்து தான், அதை நம்ம அலோவ் பண்ண முடியாது.
ஓகே. ஆதவ் அர்ஜுனாவையும் நிர்மல்குமாரையும் புஸ்ஸி ஆனந்தையும்
ஆதவ் அர்ஜுனா வேணால் வந்து பார்த்துட்டு போட்டும், எதை வேணாலும் பண்ணிட்டு போட்டோம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. பார்த்து பார்த்துட்டு போட்டும் மீன்ஸ் அப்ளிகேஷன் கொடுக்கட்டும், பேசட்டும், போட்டும்.
சார்.
விஜயை நம்ம அவ்வளோ சாதாரணமாக விட்டுற முடியாது. புஸ்ஸி ஆனந்த் இருக்கார், அவரை பார்க்கலாம்ல. ஸோ அந்த மாதிரி தான் விட முடியுமே தவிர நம்ம இந்த மாதிரி விஜயை வந்து கொண்டு போய் களத்தில் நிறுத்த முடியாது.
ஓகே. இவங்க மூணு பேரையும் திரும்ப சிபிஐ வந்து கூப்பிட்ருக்காங்க சார் விசாரணைக்காக.
சும்மா பார்க்கணுன்னு கூப்பிட்டுருப்பாங்க, எப்படியா இருக்கீங்க, யார் யார் நீங்களாம் அப்படின்னு சொல்லி. நாற்பது பேரை போட்டு தள்ளியிருக்கீங்களே, யாரா நீங்களாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு கூப்பிட்டுருப்பாங்க.
சார் அதை பார்க்குறப்போ சிபிஐ கூப்பிட்றாங்க அப்படின்னா மீண்டும் அந்த விசாரணையெல்லாம் நடைபெறுதுன்னா கூட்டணிக்கு இழுக்க பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
அதாவது கூட்டணிக்கு எதுக்கு இழுக்கணும், இருக்கிறவங்கள உள்ளுக்குள்ளே இருக்கவங்கள எதுக்கு இழுக்கணும் வேண்டியது இருக்குது. ஏற்கனவே அவங்க உள்ளே தானே இருக்காங்க.
இல்லை கொஞ்சம் முரண்டு பிடிக்கிறார் விஜய்.
இல்லை விஜய் முரண்டு பிடிக்கல, இப்போ சூழ்நிலை வந்தால் போயிடுவார், அது வரை வெயிட் பண்ணுவார். அவர் அங்கேருந்து வந்தவர் தானே. அவங்க என்ன பண்ணாங்கன்னா வேறு மாதிரியா இது பண்ணும்போது அது ஒரு மாதிரியாக தான் இருக்கும்.
ஓகே சார், ஏற்கனவே சென்னையில் விசாரிச்சுட்டாங்க ஃபுல்லாகவே. திரும்ப டெல்லிக்கு கூப்பிட்றாங்கன்னா அப்போ ஏதோ பெரிய இஷ்யூ பின்னாடி இருக்கோ?
இல்லை, இஷ்யூலாம் ஒன்றுமே கிடையாது. எலெக்ஷன் டைமில் என்ன பண்ணலான்னு கேட்பாங்க. கூப்பிட்டு பேசிட்டு இந்த மாதிரி பண்ணுங்கள், நீங்கள் வந்து கட்சியில் இணைஞ்சிருங்க, இல்லை கூட்டணியில் இணைஞ்சிருக்கேன்னு கூப்பிட்றதுக்காக கூப்பிட்டுருப்பாங்க. அவர் வரமாட்டார், மலேசியா போகிறாரு, சிங்கப்பூர் போகிறாருன்னொடனே சரி இந்த கூட இருக்கிற ஆட்களை பிடிச்சி தூக்குங்க அப்படின்னு தூக்கி மிரட்டி ஏதாவது பண்ணுவாங்க. அது விஜய் என்ன செய்கிறாருன்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஓகே சார், அந்த விஷயத்தில் வேறு யாரையும் விசாரிச்ச மாதிரியே தெரியல சார். திரும்ப திரும்ப இவங்க இவங்களை மட்டுமே விசாரிக்க காரணம்?
பஸ்ஸுக்குள்ளே இருந்தால் அந்த நாலு பேர் தானே, அந்த நாலு பேர் தான் திருப்பி திருப்பி விசாரிக்க முடியும். போலீஸ் எப்போவுமே ஒரு கொலை நடந்துருச்சு அப்படின்னா முதல்ல ஒரு ரவுண்டு விசாரிப்பாங்க.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தா திருப்பியும் கூப்பிட்டு விசாரிப்பாங்க. என்னென்னு பார்த்தா, ஏன்னா அந்த பொண்டாட்டி அழுதுகிட்டே இருக்காங்கன்னா இவ்வளோ நேரம் அழுக மாட்டாளுங்களேன்னு சொல்லி அந்த அக்யூஸ்டுன்னா திருப்பி கூப்பிட்டு விசாரிக்கும்போது உண்மையை சொல்லி நான் தாங்க கொன்னேன் விஷத்தை வச்சு அப்படின்னு. அதனால் திரும்ப திரும்ப அவங்கள தான் விசாரிப்பாங்க. அதனால் அது வந்து உண்மை வர்ற வரைக்கும் திருப்பி விசாரிக்க தான் செய்வாங்க. அது யாரும் தடுக்க முடியாது.
ஓகே ஓகே காங்கிரஸ் கூட வந்து விஜய் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க, கூட்டணி வைக்க போகிறாங்கன்னு டெய்லி தினமலரில் செய்தியாக வந்துட்டு இருக்கு சார்.
இல்லை, தினமலர் அவங்க சங்கி அவங்க இது தானே, அவங்க தான் நடத்துகிறாங்க இப்போ ஃபண்டிங் பண்ணி. ஸோ அதனால் இதை போட சொன்னால் அவங்க அப்படி தானே போடுவாங்க. இப்போ ஒரு கிளவி ஒப்பாரி வச்சுட்டே இருக்குது டெய்லினா அதோட தொழிலே வந்து சாவுக்கு போய் ஒப்பாரி வைக்கிறது தான்.
ம்
அப்படிங்கும்போது அது நாங்கள் டெய் நேற்று ஒரு சாவில் போய் அழுதுச்சு, இன்றைக்கி ஒரு சாவில் போய் அழுதுச்சுன்னா அது வேலையே அதுதான். ஒப்பாரி வைக்கிறதுக்கு தான் அதுக்கு பேமெண்ட் கொடுக்குறாங்க ஆயிரம் ரெண்டாயிரம். அந்த மாதிரி தினமலர் ஒப்பாரி வைக்கிறதுக்கு தான் காசு கொடுக்குறாங்க. அப்புறம் அது அந்த ஒப்பாரியை தானே வைக்கும்.
ஓகே
அதுக்கோட அஜெண்டா என்னென்னா காங்கிரஸை உடைக்கணுன்ற மாதிரி டெய்லி நியூஸ் போடுங்க, உங்களுக்கு வருஷம் பூரா சோறு போட்டு விளம்பரம் கொடுத்து எல்லாம் பண்ணுறோம் அந்த மாதிரி இருக்குனால அவங்க ஓகே.
சார். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி தான் சார் நகர்வுகளும் இருக்குது. வேணுகோபால் வராரு, பார்க்குறாரு, பிரியங்கா காந்தி வரப்போகிறாங்களா ஆதவர்ஜுனா பார்க்க?
இல்லை, இதுதான் அதை வருஷம் நான் பார்க்க எல்லாம் ட்ரம்ப்பே வரேன்னு இருக்கார். வந்து நான் பார்க்கணும், யார் யார் நீ வித்தியாசமாக இருக்க அப்படின்ற மாதிரி அது எல்லோரும் வந்து பார்க்க தான் செய்வாங்க. இப்போ நீங்கள் வந்து இந்த பிதிர் வண்டலூர் ஜூ இருக்குது, புரியுதா உங்களுக்கு? எல்லோரும் இங்கே வந்து தான் எல்லாத்தையும் பார்க்கணுமே தவிர இங்கேருந்து இப்போ ஒரு மனுஷ குரங்கு இருக்குன்னு வைங்க, அது போய் தமிழ்நாடு ஃபுல்லாக கூப்பிட்டு போய் கையை கேட்டு எல்லோரும் காமிச்சிட்டு வருவாங்களா ஜூக்காரவங்க?
காட்ட மாட்டாங்க சார்.
யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. வாங்க ஊட்டிக்கு ஒரு வாரம் இங்கே ஒரு வாரம் கேம்ப் போட்டு இந்த மனுஷ குரங்கு கொண்டு காட்டு, அந்த குரங்கை பார்க்குறதுக்கு தான் எல்லோரும் வருவாங்க. லீவுனா லீவு லீவை போட்டு டிக்கெட் எடுத்து தான் பார்க்கணும். அதை அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி தான் இதை பார்க்கணும்.
ஓகே சார், ஓபிஎஸும் அந்த அணியில் சேர போகிறதா சொல்கிறாங்க. அவருடைய மாவட்ட செயலாளர்கள், ஆதரவாளர்கள் எல்லாருமே டிவிகேவோட போகணும் அப்படின்றதான் விருப்பப்படுறாங்க சார்.
எல்லோரும் விருப்பம் தான் படுவாங்க. ஆனால் அவங்க சம்மந்தப்பட்ட ஆள் விருப்பப்படணுமே.
இல்லை, எல்லாரும் விருப்பப்படுறப்போ ஓபிஎஸும் சேர்த்து தான் ஆகணும்.
அதான் ஒரு குடும்பத்தில் வந்து எல்லாரும் அவங்க அம்மாவுக்கு மா மாமியார் எல்லாமே இந்த பிள்ளையை கட்டினா நல்லா இருக்கும்னு சொல்லி ஒரு பொண்ணை விரும்புவாங்க. அது நினைச்சா தானே இவனை கல்யாணம் பண்ணும். இந்த மாதிரி தான் அது.
ஓகே, இப்போ ஓபிஎஸ்
எல்லாரும் விருப்பப்படலாம், ஆனால் சம்மந்தப்பட்ட ஆளுக்கு விருப்பம் வேணும்ல.
ஓகே சார், ஓபிஎஸ் டிடிவி அது எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய அணியாக விஜயால் உருவாக்க முடியுமா?
விஜயால் எதையுமே உருவாக்க முடியாது. விஜய்கிட்ட போய் இப்போ இப்போ கூவம் ஆறு இருக்குன்னா அந்த கூவம் ஆறு எதையும் உருவாக்க முடியாது.
ம்
மழையில் ஏதாவது மழை பெஞ்சு தண்ணி வந்துச்சுன்னா அது ஆற்றுல தண்ணி நிறையா ஓடும், இல்லைன்னா வற்றி போயிடும், இல்லைன்னா சாக்கடையாக மாறும். அந்த ஆறு முடிவு பண்ணுறதில்ல, எல்லாமே வந்து சூழ்நிலை தான் முடிவு பண்ணும். அந்த மாதிரி தான் விஜய்னால எதையும் இது பண்ண முடியாது. விஜய் வந்து ஒரு கூவம் ஆறு மாதிரி, அதில் வந்து காஞ்சி போய் சாக்கடையாக இருக்கும்போது சில இதுகள் வந்து குதித்து விளாடும்.
ம்
கொஞ்சம் தண்ணி நிறையா ஓடும்போது ஆடு மாடுகள் குளிக்கும். இன்னும் நிறையா தண்ணி ஓடும்போது மீன்கள் நிறையா வரும்.
ம்
வற்றி போச்சுன்னா சாத்த சாக்கடை நாற்று அடிக்கும். இது ஒவ்வொரு சூழ்நிலையை பொறுத்து தான் அந்த ஆறு மாறுமே தவிர அந்த ஆறு எந்த பாவமும் செய்யாது. அந்த மாதிரி தான் விஜய் விஜயை பொறுத்தளவு.
ஓகே சார்.
விஜய் கட்சி இப்படி இருந்ததுன்னா இவன் வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க.
ஓகே சார், ஆனால் சேர்ந்தவங்க எல்லாருமே விஜயை பெருமையாக பேசுகிறாங்க. சமீபத்தில் செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு, வழி தெரியாமல் இருந்தேன்.
ஏங்க அப்புறம் என்ன ஆத்தாமான பேசுவாங்க என்ன? சரி, எல்லோரும் பெரு சேர்றவனை தேடி வந்து இப்போ சேர்றவன் வந்து இப்போ ஏதாவது தான் பெருமை, அவன் காசு வேணும் இது வேணும் அப்படி தான் பேசுவான்.
இல்லை சார், அவர் வந்து வழி தெரியாமல் இருந்தேன், விஜய் தான் எனக்கு வழி காட்டினாரு, என் உடம்புல ஓடுற ஒரு துளி ரத்தமும் அவருக்கு தான் செங்கோட்டையன் சொல்கிறார் சார்.
ம் யாருக்கு யார் சொல்கிறாங்க? செங்கோட்டையை சொல்லத்தான் செய்வார். ஆனால் வயசாயிருச்சு, அப்படிங்கும்போது இவர் எங்கேயா தெருவில் நின்ற மாதிரியும் சேலத்தில் வந்து ஒரு வழிகாட்டின மாதிரி சொல்லுவார். அவர் அவர் இது வேறு பாவம், அவர் என்ன பண்ணுவார் வாய.
ரசிகர்கள் எல்லாருமே கூட என்ன விஜய்க்காக செத்தா இப்போ என்ன அப்படின்ற மைண்ட் செட்டில் இருக்காங்க சார்.
ஆமாம்,
பெண் ரசிகர்களும் அப்படி தான் இருக்காங்க, ஆண் ரசிகர்களும் அப்படி தான் இருக்காங்க.
அதான் அது இப்போ நல்லது தான் அப்படின்னு நினைப்பாங்க விஜய். ஏன்னா இப்போ செத்துறாங்க, ஓட்டு போட்டு செத்துருங்க அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. இப்போயே செத்துட்டிங்கன்னா வேஸ்ட்டு, எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் ஓட்டு போட்டு செத்துருங்க.
ஓகே ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி சார்.
சரி.